Praise God. ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே வாழ்த்துக்கள். வசனத்தை வாசிக்கிறேன். சங்கீதம் எண்பத்தி நான்கு வசனம் ஒன்று. சேனைகளின் கர்த்தாவே, உமது வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள் என்று சொல்லி சங்கீதக்காரன் எழுதுகிற வார்த்தையை பார்க்கிறோம். தேவனுடைய வாசஸ்தலம், தேவன் வாசம் பண்ணுகிற இடம். தேவன் வாசம் பண்ணுகிற இடம் எவ்வளவு நன்மையானது, எவ்வளவு இன்பமானது என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் சொல்கிற வார்த்தை நம்ம இங்கே பார்க்கிறோம். ஆகவே அவர் வாசம் பண்ணுகிற ஸ்தலம், அவர் வாசம் பண்ணுகிற இடம், இன்றைக்கி நம்ம என்ன சொல்கிறோம்? திருச்சபை என்று சொல்கிறோம். தேவனுடைய ஆலயம். அந்த நாட்களில் ஆசரிப்பு கூடாரம், ஆண்டவர் இறங்கி வருவார், பேசுவார், போய்விடுவார். இன்றைக்கு தேவனுடைய ஆலயத்தை குறித்து சொல்லப்படுகிறது. தேவனுடைய ஆலயத்தை, திருச்சபையை மக்கள் தேடி ஓடி வருகிற இடம்தான் தேவனுடைய வாசஸ்தலம் என்று நாம் பார்க்கிறோம். தேவனுடைய வாசஸ்தலத்தில் ஜெபங்கள் இருக்கிறது, ஆராதனை இருக்கிறது, வேத வாசிப்பு இருக்கிறது, பிரசங்கம் இருக்கிறது, கர்த்தர் பேசுகிற வார்த்தை, காணிக்கைகள் இருக்கிறது. இப்படி பல காரியங்கள் நாம் சொல்ல முடியும். இங்கே அவருடைய வாசஸ்தலங்கள் எவ்வளவு இன்பமானவைகள், எவ்வளவு இன்பமானது. உலகத்தில் எல்லா காரியத்தை பார்க்கலும் மிகவும் நல்ல அல்லது மிக இன்பமான இடம் எது என்று சொன்னால் அதுதான் தேவனுடைய சபை என்று பார்க்கிறோம். இன்றைக்கி சினிமா தேட்டரில் ஒரு படம் ரிலீஸ் ஆச்சுன்னா கூட்டம் போகுது. எவ்வளோ நாளைக்கு போகுது? போயிட்டு நின்றோம், அவ்வளோதான். வளர்ந்து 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 வருகிற கூட்டம் எங்கன்னா திருச்சபை தான். திருச்சபைக்கு அஞ்சு பேர் வருவாங்க, பத்து பேர் வருவாங்க, நூறு, இரநூறு, முந்நூறு, ஆயிரம், ரெண்டாயிரம், பத்தாயிரம் வரைக்கும் வந்துகிட்டே இருப்பாங்க, இருபதாயிரம் வந்துகிட்டே இருப்பாங்க. ஆனால் சினிமா தேட்டருக்கு போகிற கூட்டம் முதல்லாம் நிறையா போகும், குறைஞ்சி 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 அப்புறம் பணம் எடுத்துருவாங்க. இதுதான் உலகத்துக்கும் சபைக்கும் உள்ள மிகப்பெரிய வித்தியாசம். காரணம், அந்த இன்பம் என்பது கொஞ்ச நாட்கள் தான், அந்த சினிமா தேட்டர் என்பது கொஞ்ச நாட்கள் தான். ஆனால் தேவனுடைய சபையாரா என்பது அது நாளுக்கு நாள் பெருகி கொண்டே பழுகி கொண்டே போகிறதை நாம் பார்க்கிறோம். அடுத்து அவர் சொல்லுகிறார், உம்முடைய வீட்டிலே குடியிருக்கிறவர்கள் பாக்கியவான்கள். தேவனுடைய சபைக்கு வருகிறவர்கள் என்ன பாக்கியவான்கள். ஏன் அப்படின்னு சொன்னால் அதுக்கு மேலே வசனம், உம்முடைய பீடத்தண்டையிலே அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்தது. வீடும் கூடும் சபையிலே கிடைக்கிறது. வீடும் கூடும். வீடும் வீடு என்பது வசிக்கிற இடம், கூடு என்பது ஒரு பாதுகாப்பான இடத்தை குறிக்கிறது. ஆகவே வீடு கிடைக்கிறது. சபைக்கு போகிறவர்களுக்கு அவருடைய பீடத்தண்டையிலே அடைக்கலான் குருவிக்கு வீடு கிடைக்கிறது. தேவன் தனிமையானவனுக்கு வீடு வாசலை ஏற்படுத்தி கொடுக்கிறார், நன்மை செய்கிறார். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கோ ஒரு நன்மையும் குறைபடாது என்று வாசிக்கிறோம். கர்த்தரை தேடுகிறவர்களுக்கு ஒரு நன்மையும் குறைபடாது, எல்லா நன்மையும் கர்த்தர் கொடுப்பார். என்னெல்லாம் நன்மைகள் இந்த பூமியில் காணப்படுகிறதோ தேவன் நமக்காக வச்சிருக்கிறார். ஹல்லேலூயா. உலகத்தான் பார்த்து அதெல்லாம் அவன் அவன் அனுபவிச்சிருக்கான்னு நம்ம யோசிக்கலாம், நினைக்கலாம். ஆனால் நம்முடைய கைக்கு வருவது அது சீக்கிரத்தில் வந்து சேரும். அது எதுவாக இருக்கலாம், பங்களாவாக இருக்கலாம், பில்டிங்காக இருக்கலாம். இன்றைக்கி திருச்சபைக்கு இடம் இல்லாமல் நம்மளாம் ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். சீக்கிரத்தை கதை இடம் கொடுப்பார். இன்றைக்கி சர்வீஸ் நடத்த ஒரு ஹால் இல்லாமல் நம்ம ஜெபிச்சுட்டு இருக்கிறோம். கர்த்தர் சீக்கிரம் கொடுப்பார். காரணம், அவர் தேடி வருகிறவர்களுக்கு அவர் வீட்டை கொடுக்கிறாராம். அவர் வீட்டை கொடுக்கிறார். அது மாத்திரமல்ல, தன் குஞ்சுகளை வைக்க கூடு கிடைக்கிறது. தங்களுக்கு மாத்திரமல்ல, பிள்ளைகளுக்காகவும் கர்த்தர் கொடுக்கிறார். நாம் சபைக்கு வந்தால் நாம் ஆசீர்வதிக்கப்பட்டு நம்முடைய பிள்ளைகளும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நம்முடைய பிள்ளைகளுக்கும் பாதுகாப்பு உண்டு. திருச்சபை என்பது தலைமுறை தலைமுறையாக பாதுகாக்கப்படுகிற ஒரு இடமாய் காணப்படுகிறது. தேவன் வாசம் பண்ணுகிற இடம், தேவன் உலாவுகிற இடம். உம்முடைய வீட்டில் வாசமாக இருக்கிற யாவரும் பாக்கியவான்கள், எப்பொழுதும் துதித்து கொண்டே இருப்பார்கள். தேவனுடைய வீடு என்பது துதிக்கிற இடம், தேவனுடைய வீடு என்பது ஆராதிக்கிற இடம், ஜெபிக்கிற இடம், தேவனுடைய சத்தம் தொனிக்கிற இடம். அதுதான் திருச்சபை. திருச்சபையிலே கர்த்தர் வாசமாக இருக்கிறார். திருச்சபையிலே கர்த்தர் வீற்றிருக்கிறார். திருச்சபையிலே கர்த்தர் வந்து பிரசன்னமாக இருக்கிறார். ஆக திருச்சபையை நாம் அதிகமாக நேசிக்க வேண்டும். திருச்சபையை அதிகமாக நாம் நம்பி ஜெபிக்க வேண்டும். திருச்சபைக்கு மக்களை கொண்டு வர வேண்டும். அது கீழே வாசிக்கிறோம், சேனன் கர்த்தாவின் விண்ணப்பத்தை கேளும். ஜெபிக்கிற இடம் தான் திருச்சபை. ஜெபிக்கிற இடம், ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிற இடம், ஜெபத்திற்கு பதில் வாங்குகிற இடம் தான் திருச்சபை. ஆகவே நாம் திருச்சபைக்கு ஏன் வருகிறோம்? ஜெபிக்க, ஆராதிக்க. அது மாத்திரமல்ல, இரண்டு பெரிய நன்மைகள் இருக்கிறது. ஒரு நன்மை, நமக்கு தங்க வீடும் நம்முடைய பிள்ளைகளுக்கு ஒரு கூடும் கிடைக்கிறது. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர், சந்ததிகளை இவர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இன்பமான இடம், உலகத்திலே சந்தோஷமான இடம், நிம்மதி கொடுக்கிற இடம் எதுவென்று சொன்னால் தேவனுடைய ஆலயமாக இருக்கிறது. ஆக தேவனுடைய ஆலயத்தை அநேகரை கொண்டு வருவோம். அநேகரை கொண்டு வந்து அவருடைய அழுகையின் பள்ளத்தாக்கை நாம் மாற்ற நாம் முயற்சிக்க வேண்டும். அழுகையின் பள்ளத்தாக்கை கடந்து போவார்கள், அவர் நீரூற்றாக்கி கொள்கிறார்கள், மடைகள் குளங்கள் நிரப்பும். இன்னைக்கு வாசித்து கொண்டே வருகிறோம். ஆகவே அவர் அவர் விண்ணப்பங்கள்லாம் கேட்கிறார், கேட்கிறவராக இருக்கிறார். அழுகையின் பள்ளத்தாக்கில் வருகிறவர்களுக்கு அழுகையை மாற்றுகிறவர், கண்ணீரை மாற்றுகிறவர், துன்பத்தை மாற்றுகிறவர், நன்மை செய்கிறவர். அழுகையோடு வந்தால் சந்தோஷமாக போக முடியும். அழுகையும் பற்கடிப்பும் உலகத்தில் உண்டு, சபையில் கிடையாது. அழுகையோடு வந்தால் நகைப்போடு போகணும். துக்கத்தோடு வந்தால் சந்தோஷமாக போவாங்க. வியாதியோடு வந்தால் சுகம் பெற்று போவாங்க. இதுதான் உலகத்துக்கும் திருச்சபைக்கு இருக்க மிகப்பெரிய வித்தியாசமாக இருக்கிறது. ஆகவே சேனல் கர்த்தராகிய ஆண்டவரை தொழுது கொள்ள வாசஸ்தலத்துக்கு ஓடி தேடி வருவோம். அநேகரை கூட்டி கொண்டு வருவோம். தேவன் நம்மை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். பரிசுத்த பிதாவே, நாளுக்காய் ஸ்தோத்திரம் பண்ணுகிறோம். உம்முடைய வாசஸ்தலம் எவ்வளவு இன்பமானது ஆண்டவரே, உம்முடைய திருச்சபை எவ்வளவு இன்பமானது. அங்கே அநேக மக்கள், அநேக ஜாதி மக்கள் வருகிறார்கள். வந்தவங்கெல்லாம் ஆண்டவர் நம் நிம்மதியாக சந்தோஷமாக சுகத்தோடு போகிறார்கள். இன்னும் அநேக மக்களை கொண்டு வந்து ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். கரத்தில் தாழ்த்து போகிறோம். இயேசு நாம ஜெபிக்க நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். You will be succeeded.